எங்களுக்கெல்லாம் எந்த விதமான இது இல்லை அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. சரி, இந்த மாவட்டத்துல இந்த கல்குவாரி, இந்த பரந்தாமன் கல்குவாரி அவங்க சொல்றாங்க எட்நூத்தி மரக்கன்று எட்நூத்தி பத்து மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பா, நெடுஞ்சாலையில ஒரு மரக்கன்றை எடுத்தாலே பத்து மரக்கன்றுகள் நடணும்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளவு ஹெக்டேர் அழிச்சு அந்த மலையை வந்து சிதைக்கிறாங்க. அப்போ எட்நூறு மரக்கன்றுகள் போதுமானதா? யாருக்கானது? இது ஒரு கேள்வியா இருக்கு. ரெண்டாவது, தொல்லியல் சார்ந்து எந்த விதமான சின்னங்களும் இல்லைன்றாங்க. தயவு செய்து அந்த காட்டுக்கொல்லி பகுதியை வந்திருக்கிற மக்கள் இருக்காங்கல்ல, அந்த மக்கள் நீங்க அந்த காட்டுக்கொல்லிக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்கு பாத்தீங்களா? அந்த கோயிலான ஒரு கல்வெட்டு இருக்கு, யாராவது பார்த்திருக்கீங்களா? அதோட வரலாறு என்னன்னு தெரியுமா? இன்னொரு பக்கம் நடுகல் ஒண்ணு இருக்கு, அந்த நடுகல் என்னன்னு தெரியுமா? அப்போ இந்த அந்த பகுதியை சார்ந்த எல்லா பகுதியிலுமே தொல்லியல் சார்ந்த ஆவணங்களும் வரலாறுகளும் இருக்கு. வரலாறு மறைக்கப்பட்டிருக்கு, அந்த வரலாறு தெரியாம அழிக்கப்பட்டிருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. இது ஒரு விஷயமா இருக்கு. சரி, பதினேழு பேர் ஒரு கிராமத்துக்கான இதுல வந்து பதினேழு பேர் போதுமா? ஒரு பல்லாயிரக்கணக்கான டன் பாறையை வெட்டி எடுக்கிறாங்க, கனிம கொள்ளையை நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது பதினேழு பேருக்கு உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. சாதாரணமா வெளியில போனாவே நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் வேலை கொடுக்குறாங்க. ஒரு பதினேழு பேருக்கு அந்த குடும்பத்துக்கு போதுமானதா இருக்குதா அப்படின்னு சொன்னா அதுவும் இல்லை. ரெண்டாவது, அந்த பகுதியில் ஒருத்தர் சொன்னார், ரொம்ப அற்புதமா சொன்னார், எங்களுக்கெல்லாம் வந்து அப்படியான விபத்துகள் எல்லாம் எதுவும் ஏற்படுறதில்லை அப்படின்னு வந்து எத்தனை விபத்துகள் நடந்திருக்கு உங்களுக்கு தெரியாதா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. சமீபத்துல கூட ஒரு பெண்மணி இறந்து போனாங்க, பள்ளி மாணவன் இறந்து போனாங்க. மூடி மறைக்காதீங்க, இதெல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு சாலை, ஒரு சாலை போடணும் அப்படின்னு சொன்னாங்களா? ஒரு சாலை போடணும் அப்படின்னா ஐந்து கோடியிலிருந்து ஐம்பது கோடி நூறு கோடி தரமான சாலைகள் தேசிய நெடுஞ்சாலை எல்லாம் இது பண்றாங்க. இவங்க கொடுக்கிற அந்த லட்சத்துல ஒரு நாளைக்கு பல நூறு டிப்பர் லாரி போகுது, பல நூறு டிப்பர் லாரி போகுது. அப்போ எவ்வளவு சேதம் அடையும்? அப்ப அந்த சேதம் அடைகிற அந்த சாலைக்கு இது போதுமானதா? ஒரு ஊராட்சி, ஒரு ஊராட்சியில எதுக்காக வந்து கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்குறாங்க? அந்த கிராமம் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தாயோட மாறாப்ப அறுத்துட்டு பாலு கலன்ற குழந்தை மாதிரி நாம ஒவ்வொன்றா இழந்துட்டு இருக்கோம். இந்த ஆறு குவாரிகளை வந்து நாங்க திறக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டோம். உயிரே போனாலும் தமிழகம் முழுவதும் நாங்க போராட்டம் நடத்துவோம். நிச்சயமாக இதை நாங்க அனுமதிக்க மாட்டோம்.